வணக்கம். இப்போது வாஸ்துபடி பூமி பூசை போடுறதுக்கு நாட்கள் தேர்ந்தெடுக்கிறோம். எடுத்த பிற்பாடு எந்த இடத்துல வீட்டை அமைக்கணும், பூமி பூசை செய்யறதுக்கு முன்னாடியே இடத்தை அளந்து குச்சி அடித்து நூல் கட்டி அந்த ஈசான்யம் அப்படிங்கிற இடத்த தேர்வு பண்ணி அங்கே சுவாமி கும்பிட்றதுக்கே நிறைய பேர் செய்கிறாங்க. ஆக ஒரு இடத்தை நாம் தேர்வு பண்ணி அந்த இடங்களுடைய அளவுக்கு வரைபடங்கள் முடிவு பண்ணிடுறோம். பண்ணின பிற்பாடு ஈசான்ய இடங்கள்ங்கிறத கரெக்டாக கணிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, சுவாமி கும்பிட்றதுக்கு முன்னாலேயே குச்சி அடித்து கம்பி அடித்து நூல் அடித்து எல்லாமே மார்க் பண்ணி, அப்படி மார்க் பண்ண பின்னாடி அந்த ஈசானியன்னு சொல்கிற இடத்த அளவெடுத்து அங்கே சாமி கும்பிட்றோம். அப்படி செய்கிற போது முதல்லையே குச்சி அடித்தோ கம்பி அடித்தோ நூல் இழுத்தோ வேலையை ஆரம்பிச்சிடறோம். அப்படி வேலையை ஆரம்பித்து வச்ச பிற்பாடு சாமி கும்பிட்றது எப்படி சரி அப்படின்னு ஒரு கேள்வி. ஆக என்ன செய்யணும் அப்படிங்கிற போது முதல்ல இடங்கள் மார்க் பண்ணிக்கிறோம். அந்த மார்க் பண்ணி காலி இடம் இங்கே குறிப்பிட்ட அளவு இடைவெளி அந்த இடங்கள் எவ்வளவு விடலாங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அப்படி முடிவு பண்ண பிற்பாடு உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது அடி முப்பத்தி ஒன்பது அடி சதுரத்தில் உங்கள் பிளான் வீடு கட்டுறது போட்டிருக்கிறீங்க. அப்படி போடுற போது உத்தாசமாக இந்த நேர்கோடு மூலமட்டத்துக்கு அமைஞ்சிருக்கிறத சரி பண்ணிக்கிட்டு இங்கே இந்த முப்பத்தி ஒம்பது இந்த முப்பத்தி ஒம்பதை டேப்பால் சும்மாவே அளவெடுத்து உத்தேசமாக நிலத்தில் மார்க் பண்ணி அந்த முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பதுங்கிறத மார்க் பண்ணிய பிற்பாடு ஈசான்ய மூலையை வந்து குறுக்கும் நெடுக்கும் பெருக்கி மேஸ்திரிகள் சொல்லிடுவாங்க எந்த மாதிரி சதுரம் எப்படி கணக்கு வருது. குறுக்கும் நடுக்கும் பெருக்கணும்னா எல்லா மூலைக்கும் ஒரே அளவு வரும். அப்படி வர்ற போது எந்த மூலையும் வளராமல் சரியாக இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. அப்படி மார்க் பண்ணிட்டு உத்தேசமான ஈசான்ய மூலை இந்த சுவர் கோணம் சுவர் கோணத்துக்கு உள்ளுக்குள்ளே பூசப்புள்ளி வரக்கூடாது. அப்படி வராமல் ஈசான்யங்கிற அந்த ஹால் மாதிரி வர்ற இடங்களில் குறிப்பிட்ட இடங்களை குத்து மதிப்பாக தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல சுவாமி கும்பிடலாம். அப்படி கும்பிட்ட பிற்பாடு பிற்பாடு தான் ஒரு நாள் கழிச்சு உச்சி நேரம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே வேலை ஆரம்பிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி சூரிய உதயத்தில் அந்த நாள்லேயே ஆரம்பிக்கலாம். அல்லது கால் போட்டு சுவாமி கும்பிட்டுட்டு இரண்டு நாள் மூணு நாள் நம்மளுக்கு சௌகரியப்பட்ட நேரத்தில் கும்பிடலாம். கும்பிட்டு வேலை ஆரம்பிக்கலாம். அப்பவே தான் செய்யணும் அப்படிங்கிற அவசரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாள் பத்து நாள் கூட ஆகலாம். பதட்டம் இல்லாமல் சுவாமி கும்பிட்டுட்டு நல்ல நேரத்தை தவற விடக்கூடாது அல்லவா? அந்த நல்ல நேரத்தில் சுவாமி கும்பிட்டுட்டு எப்போ வேணாலும் நீங்கள் வேலை செய்யலாம். ஆனால் இடம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே மார்க் பண்ணுறது அவ்வளவு சரியல்ல.
அப்படி பண்ணிட்டு குத்து மதிப்பாக நாங்கள் சொன்ன மாரி அப்படி மார்க் பண்ணி இந்த இடத்துல சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இருக்க மூலமட்டை வச்சு நீங்கள் சரி பண்ணலாம். அதுதான் சரியான முறை. அப்படி செய்யுங்க. அப்படி இல்லாமல் இடங்கள் இங்கே இருக்கிற போது கட்டிடத்தை இந்த மூலைக்கோ இந்த மூலைக்கோ கொண்டு வரக்கூடாது. காலி இடங்கிறது வடக்காலையும் கிழக்காலையும் அதிகமாக வர்ற மாரி பார்த்து உங்களோட பிளானை இந்த மூலையில் நைருதி மூலையில் சரி பண்ணணும். அப்படி இல்லாமல் சின்ன சின்ன பிளாட் வாங்குற போது இருக்கிற இடம் மொத்தம்தான் வரும் அப்படின்னு சொல்கிற போது அந்த மொத்த இடத்துக்கான ஈசான்ய முனையில் நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி கும்பிட்றது தவறு கிடையாது. அப்படியெல்லாம் பண்ணலாம். அப்படியெல்லாம் பண்ண பிற்பாடு ஈசான்ய மூலையில் சாமி கும்பிட்ட பிற்பாடு நீங்கள் விரும்புகிற மாதிரி அமைப்பை வச்சா அதுக்கு தகுந்து சதிச்சு வேலையை ஆரம்பிக்கலாம். அப்படி செய்யுங்க. இப்போது காலி இடம் இந்த சதுரம் இருக்கின்ற போது இந்த முனையில் சிரிப்பாக கட்டி குறைஞ்சி இங்கே ஒரு நாலடி இங்கே ஒரு நாலடி இந்த அளவுலையாவது காலி இடம் விடணும். அப்படி கொஞ்சம் கூட விடாமல் இருக்கிற இடங்கள் பூராமே வீடாக கட்டுறது கொஞ்சம் தவறு தான். வேறு வழி இல்லாமல் இருபது அடிக்கு இருபது அடி தான் இடம் இருக்குது, அதுக்குள்ளே எப்படிங்க காலி இடம் விடுறது? அப்படியெல்லாம் இருந்துன்னா சரி பரவாயில்லை, அதை அனுசரித்த வாஸ்து ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆக மொத்தம் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே நூல் அடித்து கயிறு கட்டி எல்லாம் வச்சு வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டு அப்புறம் விநாயகர் வணக்கம் செஞ்சால் அது அவ்வளோ சிறப்பில்லை. தெரிந்த தகவல் அதை சொல்லி தர்றதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நீங்கள் கேட்குறீங்க, அதனால சொல்கிறோம். இதேமாரி பூசை விதிமுறையை நீங்கள் கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.